சென்னை நாட்டுக்கோழி வளர்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வணக்கம். சென்னை நாட்டுக்கோழி வளர்ப்பு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு இயற்கை வழியில் குடல் புழு நீக்கம் பண்ணுறது எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான மூலிகைகள்னு பார்த்தீங்கன்னா வேப்பங்கொழுந்து, அதுக்கப்புறம் குப்பைமேனி இலை, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இந்த மூணும் தான் தேவை. இந்த குப் இந்த குடல் புழு நீக்கம் வந்து அடைக்கோழிங்க, அதுக்கப்புறம் குஞ்சு கோழி, அப்புறம் முட்டையிடுற கோழிங்களுக்கு வந்து இந்த மருத்துவம் செய்ய வேண்டாம். இப்போ வந்து குப்பைமேனி இலையையும் அதுக்கப்புறம் வேப்பங்கொழுந்தையும் நல்லா சம அளவு எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க தண்ணியில் போட்டு. அப்புறம் உரல்ல அது இல்லை அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த குடல் புழு நீக்கம் வந்து கோழிகளுக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன் டைம் வந்து நம்ம தாராளமாக பண்ணலாம். இந்த மூலிகையை நல்லா அரைச்ச பிறகு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு பெரிய கோழிக்கு தரப்போகிறேன். ஸோ அதனால் வந்து ஒரு இழந்த பழம் சைஸ் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த கோழி சில டைம்ஸ் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சில கோழிங்க வந்து நல்லா தீனியே எடுக்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட மாட்டாங்க. அந்த டைமில் வந்து வெயிட் லாஸும் ஆகும். ஸோ அந்த மாதிரி கோழிங்களுக்கு கூட நீங்கள் வந்து இந்த குடல் புழு நீக்கம் பண்ணலாம். ஏன்னா அவங்க வயிற்றுல வந்து அந்த புழுக்கள் இருந்தால் கூட அந்த தீனி எடுக்க எடுக்காமல் இருப்பாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த டைமில் அதாவது நம்ம இந்த மாதிரி குடல் புழு நீக்கம் செய்யும் போது கோழிங்களை வந்து மேய விட மேய விடக்கூடாது. அதனால தான் நான் ஒரு சின்ன கூண்டில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி மட்டும் பக்கத்தில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சம்டைம்ஸ் சில கோழிங்களுக்கு மட்டும் இந்த குடல் புழு நீக்கம் செய்யும் போது சோர்வாக இருப்பாங்க. அந்த மாதிரி சோர்வாக இருந்தாங்க அப்படின்னா கொத்தமல்லி, ஜீரகம் இது ரெண்டையும் நல்லா வந்து நீங்கள் கொதிக்க வச்சுடுங்க. கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் கோழிங்களுக்கு அந்த தண்ணி மட்டும் வைங்க. அது நடுவில் நம்ம எதுவும் நம்ம வந்து கோழிங்களுக்கு தர வேண்டாம். அதோட ஈவினிங் வந்து நம்ம கொடுத்தா போதும். அப்போ தான் அவங்க வயிற்றுல இருக்க மொத்த அந்த கிருமி, அந்த புழுக்கள் எல்லாமே வந்து மலம் மூலியமாக வெளியில் வந்துடும். நான் பாருங்கள், இப்போ ஈவினிங் வந்து நம்ம என்ன மாதிரியான தீனி கொடுக்கலான்னா சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு செரிமானம் ஆகிற மாதிரி தீனி கொடுங்க. நான் வந்து கம்பு, கோ சோளம், கேழ்விறகு அந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் வந்து கம்பும் சோளமும் எடுத்திருக்கேன். இது வந்து நான் கோழிக்கு தரப்போகிறேன். இந்த கோழிக்கு தான் வந்து நம்ம இன்னைக்கு குடல் புழு நீக்கம் செஞ்சுருக்கோம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.